ஸ்ரீ வீத்தராகாய நமஹ. ஜைன பாரதம் தொடர் எண் 45. வணக்கம் பவ்யர்களே. நேற்றைய தொடரிலே காம்பில்ய நகரத்திலே ஒரு பெரிய ஜினாலயத்தை தர்மன் எழுப்பினார். ஆகம முறைப்படி பஞ்சகல்யாண பெருவிழாக்களை நடத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட புண்ணிய செயல்களின் காரணமாக அவர்கள் மட்டுமில்லாமல் வேறு எந்த உயிருக்கும் சிறு துன்பம் கூட விளையவில்லை. அந்த செயல் காரணமாக அவர்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகள், துன்பங்கள் எல்லாம் கூட சிறு சிறு முயற்சிகளுக்கு பின்பு அவர்களை விட்டு விலகி போயின. இந்த உலகத்திலே ஒரு பிரிவு மக்கள் யாகத்திலே செய்யும் உயிர் கொலையினால் அமர சுகம், அதாவது தேவ சுகத்தை பெறலாம் என்று கூறியும் நம்பியும் வருகின்றார்கள். அப்படியானால் ஒரு உயிரையும் கொல்லாத அவைகளிடத்திலே கருணை காட்டி நடப்பவர்கள் அடைகின்ற பயன் எவ்வளவு உசிதமாக இருக்கும் சிந்தித்து பாருங்கள். வேத மந்திரங்கள் ஓதியவாறு செய்யப்படும் உயிர் கொலை அமர சுகத்தை அளிக்கும் என்று சொன்னால், அவ்வாறு ஓதாமல் செய்யப்படும் உயிர் வதை மேற்கூறிய சுகத்தை அளிக்காது என்றும் கூறினால் அதை எப்படி நம்புவது, ஏற்றுக்கொள்வது?
முரண்பாடான கருத்தாக தோன்றவில்லையா? வேதத்திற்கு வேதமே பிரமாணம், அதனினும் வேறு பிரமாணம் இல்லை என்பது ஒருவன் தன்னை தானே சத்திய நெறியிலே நடப்பவன் என்று புகழ்ந்து கொண்டு திரிவதற்கு ஒப்பாகும். வேதமே சத்தியம் என்று சான்று காட்டுகிற பிற மதத்தினரைப் போல அவரல்லாத எஞ்சி இருக்கின்ற பிற சமயத்தினரும் அம்மாதிரியே கூறுவார்கள் என்றால் எப்படி உண்மை எப்படித்தான் புலனாகும்? இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த வகையான சிந்தனைகள் அந்த காலத்திலே ஆண்டோர்களின் உள்ளத்திலே அவ்வப்பொழுது தோன்றத்தான் செய்கின்றது. தூய அரவனாகிய தர்மனுக்கும் அவன் தம்பியர்க்கும் கூட இம்மாதிரியான தூய சிந்தனைகள் அரும்பியது. இவ்வாறு கார்காலம் இனிதே கழிந்து போகவும் பாண்டவர்கள் தம்முடைய நல்வினை பயன் பெருக வேண்டி அறவோர்களுக்கும் துறவியர்களுக்கும் உத்தம தானங்களை கொடுத்து உள்ளம் மகிழ்ந்தார்கள். பின்பு அவர்கள் அந்த நகர மாந்தர்களிடமும் அவர்களுக்கு ஆதரவு தந்த மற்றவர்களிடமும் பிரியா விடை கொண்டு அந்த நகரத்தை விட்டு பயணம் மேற்கொள்கிறார்கள். காம்பில்யபுரத்திலே இருந்து முன்பு போலவே அந்தணர் வேடத்திலே தம்மை மறைத்து கொண்டு புறப்பட்ட அந்த பாண்டவர்கள் பல ஊர்களையும் நகரங்களையும் ஆற்றிடை இருந்த பகுதிகளையும் துறைமுக பட்டணங்களையும் மலை தாழ்வரைகளிலே அமைந்துள்ள சிற்றூர்களையும் கண்ணுக்கு இனிய காட்சிகள் நல்குகின்ற காடுகளையும் இயற்கை வளங்களையும் கடந்து சென்று ஒரு நகரத்தை அடைந்தார்கள். அந்த நகரம் வைதேசிகம். வைதேசிகம் என்னும் நகரத்தை அடைந்து அங்கே சில காலம் தங்கியிருந்தார்கள். அந்த நாளிலே அந்த வைதேசிக நகரத்திற்கு அரசனாக விளங்கியவன் ரிஷபத்வசன். அவன் பெயர் ரிஷபத்வசன் என்பவன். அவனுடைய பட்டத்தரசி திஷாலி என்பவள். அந்த இருவருக்கும் அழகே உருவெடுத்து வந்தது என தோன்றியவள் திஷாநந்தை என்கிற பெயருடைய புதல்வி ஆவாள். அந்த வைதேசிக நகரத்தினுடைய அரசன் ரிஷபத்வசன், அவன் பட்டத்தரசி திஷாலி. அவ்விருவருக்கும் அழகே உருவெடுத்து வந்தது போல பிறந்தவள் திஷானந்தை என்கிற பெயருடைய ஒரு புதல்வி. ரதி தேவியும் கண்டு நாணுவாள். அவள் பேரெழிலை பார்த்தாள். பேரெழில் படைத்து விளங்கிய அந்த கன்னியை இயல்பாகவே உணவின் மீது பெருவிருப்பம் கொண்டவனாக இருந்த வீமன் ஆகாரம் பெற விரும்பி அரண்மனை வீதியிலே சென்று கொண்டிருந்த போது அவள் தற்செயலாக இவனை கண்ணுற்றாள். கண்டவனின் உருவம் கண்ணியின் நெஞ்சினுள் புக, அதனாலே மேலிட்ட விரகதாபத்தின் காரணத்தினாலே அந்த அரசகுமாரி திஷானந்தை தனது விருப்பத்தை தோழியின் மூலமாக தன்னை பெற்றவர்களுக்கு உணர்த்தினாள். உணர்கின்ற மாதிரி செய்தாள், செயல்பட்டாள். அவர்களும் கூட தமது ஒரே மகளினுடைய எண்ணத்தை நிறைவேற்றிட உறுதி கொண்டு அந்தன வேடம் கொண்டு வந்த வீமனை மற்ற உடன் பிறந்தவர்களுடன் வரவழைத்து திசானந்தையை வீமனுக்கு முறைப்படி மணம் கூட்டி மகிழ்வித்தார்கள். விறகு சேகரித்து வர காட்டிற்கு சென்ற ஒருவனுக்கு அரியதோர் இரத்தின புதையல் கிடைத்தது போல பிச்சை வேண்டி சென்ற வீமனுக்கு அரசிளம் கன்னிகை கிடைக்கப் பெற்றமைக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? அவனுடைய நல்வினையே காரணம் என்று கூறுவதன்றி வேறென்ன சொல்ல முடியும்? வைதேசிக நகரத்து மன்னனாலே அன்புடன் ஆதரிக்கப்பட்டு அந்த பதியிலே சில காலம் தங்கியிருந்த பாண்டவர் பின்பு திசானந்தையை அவன் தந்தையின் பாதுகாவலிலே விட்டுவிட்டு மீளவும் அங்கிருந்து தமது பயணத்தை மேற்கொண்டார்கள். சில நாள்கள் பயணத்திற்கு பிறகு அவர்கள் விந்திய மலைச்சாரலை பகுதியை அடைந்தார்கள். அங்கே அவர்கள் அம்மலையின் பெருகிய புகழைப் போல பெருக்கெடுத்து ஓடி வருவதும் கண்டவரின் மனச்சாபத்தை தணிக்க வல்லதுமாகிய அழகிய நர்மதை ஆற்றினுடைய வனப்பை கண்டு பரவசமுற்று நின்றார்கள். சில பொழுதுகள் அவ்விடத்தே தங்கி இன்புற்றிருந்த பின்பு அவர்கள் அந்த விந்திய மலைமிசை ஏறி சென்ற போது சற்று தொலைவிலேயே அல்லது மிக அருகாமையிலேயே பொன்மயமாகி திகழ்கின்ற அருகனின் ஒரு ஆலய கோபுரத்தை கண்டு வியந்து ஆச்சரியமடைந்து சிரம் தாழ்த்தியும் கரம் கூப்பியும் வணங்கினார்கள்.
கருடனை கண்டு தியானிக்கும் அளவிலேயே பாம்பின் கொடிய நஞ்சு விலகி விடுவது போல இந்த உலகிலே ஜினாலயத்தை கண்டு பக்தியுடன் துதிக்கின்ற அடியவர்களின் தீவினைகள் எல்லாம் அகன்று போய்விடும் என்பது உண்மையாகவே கூறப்பட்ட உரை அல்லவா? மலை உச்சியை அடைந்த பாண்டவர்கள் எழில் கொலுவீற்றிருக்கும் அந்த ஆலயத்தின் அருகிலே சென்றபோது அதன் கதவுகள் இரண்டும் திறக்க இயலாதபடி மிக இறுக்கமாக மூடப்பட்டிருந்ததை கண்டார்கள். சற்று திகைப்புற்று நின்றார்கள். அந்த அளவிலே வீமன் விரைந்து சென்று கதவின் மீது தமது கரங்களை வைத்து சற்றே உந்தித் தள்ள அந்த கதவுகள் எளிதாக திறந்து கொண்டன. இதனாலே மகிழ்ச்சியடைந்த அவர்கள் ஆலயத்திற்குள்ளே நுழைந்தார்கள். உட்பிரகாரத்தை அடைந்து அந்த கோயிலை மும்முறை வலம் வந்து மண்டபங்களை கடந்து உள்ளே புகுந்து ஒளி பெற்று திகழ்வதும் உவமை அற்றதுமாக திகழ்ந்த அந்த ஜின பிம்பத்தை தரிசித்து புதையல் கிடைக்கப் பெற்ற வறியவனைப் போல பேரானந்தம் கொண்டார்கள். பிறகு என்ன செய்கிறார்கள் என்பதை அடுத்த தொடரிலே காண்போமா பவ்யர்களே? நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.